மகிட சுர சங்கரிக ஓரிய மகதி வரிய பணிந்திடும் சௌரியே. மகிட சுர சங்கரிக ஓரிய மகதி வரிய பணிந்திடும் சௌரியே. ஜகமே ஞான கிருபாகரியே. ஜகமே ஞான கிருபாகரியே கதி துணைய சிலைரோ மசிந்தாமணி வனிதா கஜமேனிதா. அல்ல திட்டம் கடல் உலகினில் எல்லும் மதியே படும் துயரகத்திட போமோ. அல்ல திட்டம் கடல் உலகினில் எல்லும் மதியே படும் துயரகத்திட போமோ. கலையே அழித்தாலும் தயாவரியே.
கலையே அழுதாலும் தயாபரியே வசிந்தாமணியே வனிதா. வணக்கம் மாதவா.
அம்மா
ஆசிராசிர்.
வணக்கம்மா.
இந்த கற்ப விருட்சம் போன்ற அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் இது யார் என்ற விளக்கம் புரிகிறதா?
ஆமாம் மாது சபையில் அமைந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் அனைத்து பேரும் தெரியணுமா?
விளக்கமாக சொன்னால்
சைலா சைலா பாடிமா ஏமா டேய் அமைதியா காட்டுமா இல்ல விளக்கத்தை சொன்னால் அனைவருக்கும் தெரியும்.
அப்படியானால் தெளிவாக இருக்கின்றேன். தெளிவாக கேட்கிறாயா?
ஆகட்டும்.
ஆகட்டும். ஆதி பராபரி அம்மை திரௌபதை வந்தால் ஆதி பராபரி ஆதி பராபரி அம்மை திரௌபதை வந்தால் ஆதி பராபரி. சுவாமி மதேவா தருவ சுவாமி மதேவா தருவ சுகுண சுந்தர மாதவனே, இப்பொழுது ஆயிலும் புரிகிறதா?
அம்மா சொல்லுங்கள் தாயி.
ஆதி என்றால் தெரியுமா?
ஆதியாண்டல் என்ன?
ஆதி என்றால் முதன்மை அல்லது பழமை என்பார்கள்.
ஆமாம் ஆமாமா.
முதன்மையாகவும் பழமையாகவும் இந்த பூலகத்திலே இந்த திரௌபதை போன்று யாருமே பிறக்கவில்லையா?
இந்த உலகத்தில் யாரும் பிறக்கவில்லை.
பிறவியிலே பிறவி, நான் அதிசய பிறவி, அற்புதமான பிறவி.
பிறவில பிறவி, அற்புத பிறவி.
நான் எவ்வாறு பிறந்தேன்?
எப்படி தாயி?
மன்னர் பாஞ்சாலனே செய்த மகத்தில் அவதாரித்த மன்னர் பாஞ்சாலனே செய்த மாதவா, இப்போ இது ஆயுத புரிகிறதா?
சொல்லுங்கள் தாயே.
என்னுடைய நாடு மகாராஜா.
ஆமா, பாஞ்சால மன்னன்.
பாஞ்சால மகாராஜாவிற்கு கோகிலாதேவி என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மையார் திருமணம் செய்தார்களாம்.
ஆமாமா, கோகிலாவதி திருமணம் செய்தார்கள்.
திருமணம் செய்தும் பல ஆண்டு காலம் கழித்தும் குழந்தை என்பதே இல்லையா.
செய்தும் குழந்தை என்பது இல்லை.
அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினாலே என்னுடைய தந்தையானவர் கானகம் சென்றாராம்.
காண சென்றார்.
வியாசன் உபன்யாசன் என்று சொல்லும்படியான இரு மகா முனிவரை கொண்டு வந்தாராம்.
ஆமா, பெரிய மகாமுனிவை கொண்டு வந்தார்கள்.
கொண்டு வந்து நாட்டிலே ஒரு அற்புதமான யாகத்தை செய்தார்களாம்.
யாகத்தை செய்தார்கள்.
அந்த யாகத்திலே அபிர்வாகம் கிடைத்ததாம்.
ஆமா, அபிர்வாதம் கிடைத்தது.
அபிர்வாகம் கிடைத்தவுடனே அந்த அபிர்வாகத்தை பெற முடியாத அளவிற்கு
ஒருவன்.
என்னுடைய தாயானவர் அந்த நிலையிலே இருந்தார்களாம்.
ஆமாம்,
வியாசன் உபன்யாசனானவர் தெரிவித்தார்களாம், நாங்கள் யாகத்தை வளர்த்தி யாகத்திலே குழந்தை உற்பத்தம் செய்து தருகிறோம்
தெரிவித்தார்கள். ஆமாம், செய்து தருவோம் என்று மகாமுனிவர் உரைக்க
என்று யாகத்தையை மீண்டும் வளர்த்தினார்களாம்.
வளர்த்தினார்கள்.
அந்த யாகத்தை வளர்த்தி சிறிதளவு அபிர்வாகத்தை அந்த யாகத்திலே விடுத்தார்களாம்.
யாகத்தில் சிறிது விடுத்தார்கள்.
வெள்ளை ஆடை உடுத்தி கரத்திலே வாளேந்தி வெள்ளை புறவின் மீது எமது அண்ணா துஷ்டத்தை மன்னர் பிறந்து விட்டாரா மாதவன்.
ஆமாம், வாளேந்தி துஷ்டத்தை மன்ன தோன்றினார்.
இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்பதற்காக நல்லதொரு நேரத்திலே நல்லதொரு முகூர்த்தத்திலே சிறிதளவு மீண்டும் யாகத்தை வளர்த்தி வானை தொடும் அளவிற்கு யாகத்தையே வளர்த்தி யாகத்திலே சிறிதளவு அபிர்வாகத்தை விடுத்தார்களாம்.
ஆமாம், யாகத்தில் ஆமாமா சிறிது விடுத்தார்கள்.
அப்படி விடுத்தவுடனே
விடுத்தவுடனே
யாகத்தீயானது பொன்மயமாக உலகமெங்கும் பிரகாசியதாம்.
பிரகாசிக்கின்றது.
அந்த உலகத்திலே பிரகாசிக்கும் சமயத்திலே 5 வயது சிறுமியாக கரத்திலே மலரேந்தி மஞ்சள் ஆடை உடுத்தி யாகத்திலே நான் பிறந்து விட்டேன்.
சமயத்தில் 5 சிறுமியாக மலர் ஏந்தி மஞ்சள் உடுத்தி நீங்கள் பிறந்தீர்கள்.
யாகத்திலே பிறந்தநாளே எனக்கு யாகசேனா யாகசேனா என்று பெயர் வைத்தார்கள்.
ஆமாம். ஏகசேனா பெயர் வைத்தார்கள்.
என்னுடைய நாடு என் நாட்டை குறித்து எனக்கு திரௌபதை திரௌபதை என்று நாமதேயத்தை வைத்தார்கள்.
துருபதப்பட்டினம். திரௌபதை
என்னுடைய தந்தை நாமதேயம் அந்த நாமதேயத்தை குறித்து எனக்கு பாஞ்சாலி
பாஞ்சால மன்னன் பாஞ்சாலி என்று வைத்தார்கள்.
பாஞ்சாலி என்று நாமதேயத்தை வைத்தார்கள்.
ஆமா.
நான் யாகத்திலே பிறந்தநாளே நெருப்பிலே பிறந்தால் நீர்மகள் என்று இந்த உலகத்தோர் அனைவருமே என்னை போற்றி புகழ்வார்கள்.
போட்டு போயினார்கள்.
அப்படி போற்றி புகழ்ந்தாலும் என்னுடைய தந்தையானவர் எனக்காக இட்ட பெயர் கிருஷ்ணன் என்று பெயர் வைத்தாராம்.
ஆமா. உனக்காக வைத்த பெயர் கிருஷ்ணை என்று வைத்தார்.
அப்படி யாகத்திலே நான் பிறந்தால் ஒரு நெருப்பு தொட்டால் என்ன ஆகும்?
நெருப்பு தொட்டால் சுடுமா?
சுட்டரித்து விடும்.
ஆமா.
அந்த சுட்டரிக்கும் நெருப்பிலே நான் எவ்வாறு அவதாரம் செய்தேன்?
நெருப்பில் எவ்வாறு பிறந்தீர்கள்?
கங்கோயில் கரைவாவிக்கும் கருத்த கூந்தல் கங்கோயில் கரைவாவிக்கும் கங்கோயில் கரைவாவிக்கும் கருத்த கூந்தல் கங்கோயில் கரைவாவிக்கும். மங்கையர் மலர் கோ விக்கோ பணிமாதர் கரம் கோ விக்குமோ. மாதவனே, அந்த யாகத்திலே நான் பிறக்கும் சமயத்திலே தேவாதி தேவரெல்லாம் தோன்றினார்களாம்.
ஆமா. ஆமாம். தேவாதி தேவர்கள் தோன்றினார்கள்.
நான் பிறந்த நேரத்திலே வானத்திலே இருந்து பூமாரி பொய்தார்களாம்.
ஆமாம். பூமாரி போய்தார்கள் தேவர்கள்.
இந்த உலகம் தலைக்கு வந்த பொன்மகள் பத்தினி தெய்வமாக உலகப் போகிறார் பாஞ்சாலி என்று அனைவருமே போற்றி புகழ்ந்தார்களாம் மாதவன்.
ஆமாம். பாஞ்சாலி என்று போற்று புகழ்ந்தார்கள்.
அப்படி இருந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு அரும் கூந்தல், நரும் கூந்தல், பெரும் கூந்தல் என்பார்கள்.
ஆமாம். அருங்குந்தல் நறுங்குந்தல் ஆமாமா.
யாகத்திலே பிறந்தநாளே இப்படி மூன்று தன்மை வாய்த்தது.
ஆமாம். இந்த உலகத்தில்
ஆமாம், என்னுடைய கூந்தல்.
ஆமா.
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு 7 பருவம் என்பார்கள்.
ஆமாமா.
என்னென்ன பருவம்?
வாங்கிக்கோ.
என்ன?
சொல்லுங்கம்மா.
பேதை, பதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரினம் என்று சொல்லும்படியான ஏழு விதமான பருவ பெண்கள்.
ஆமாம்மா. பருவ பெண்கள்.
ஆனால் நானோ பேதை பருவம் நீங்கி பதுமை பருவத்தோடு யாகத்தீயிலே தோன்றினேனா மாதவன்.
ஆமாம். அக்னியே பிறந்தாள்.
அப்படி பிறந்தாலும் யாதொரு குறையும் இல்லாமல் என்னுடைய தந்தையானவர் என்னை வளர்த்து வருகிறார்.
ஆமா. ஆமாம்.
அப்படி இருந்தாலும் தந்தையை காண வேண்டும். அதற்கு முன்பாக சகிமார்கள் இருக்கிறார்கள். அவரை அழைச்சிட்டு வா, அது விரைவாக காணலாம்.
ஆ, ரைட் வா.